சல்மான் கானை பயங்கரவாதியாக பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் சல்மான் கானை பாகிஸ்தான் அரசின் எதிரி என்று அறிவித்திருக்கிறது. பர்வேஸ் முஷாரஃபை பெருந்தொகை கொடுத்து வாங்கியது அமெரிக்கா. சர்வாதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுவதை அமெரிக்கா எப்போதும் விரும்பும்.
The United States loves working with dictators. We essentially just purchased Musharraf.
அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் அணு ஆயுத கட்டமைப்பு இருந்தது.
That the Pentagon controlled the Pakistani nuclear arsenal.
இந்தியாவுக்கு எதிரான மரபு வழி போரில் ஒரு நாளும் பாகிஸ்தானால் ஜெயிக்க முடியாது என்றார் C I A அதிகாரி ஜான் கிரியாகோ.
I'm talking just about a conventional war. The Pakistanis will lose.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கானை பயங்கரவாதியாக அறிவித்திருக்கிறது பாகிஸ்தான் அரசு. முஸ்லிம் நடிகரான சல்மான் கானை பயங்கரவாதி என பாகிஸ்தான் அரசு கூற என்ன காரணம், என்ன நடந்தது, பின்னணி தகவல்களை பார்ப்போம். சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் இம்மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் Joy Forum twenty twenty five எனும் கண்கவர் கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் பதினேழாம் தேதி பிற்பகலில் East to West the global rise of Bollywood, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு வரை பாலிவுட்டின் உலகளாவிய எழுச்சி எனும் தலைப்பில் ஓர் அமர்வு நடைபெற்றது. அந்த அமர்வில் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் ஆகிய மூன்று கான்களும் உரையாற்றினர். அப்போது பலுச்சிஸ்தான் குறித்து சல்மான் கான் கூறியது பாகிஸ்தானில் பலத்த சர்ச்சையையும் எதிர்ப்பையும் உருவாக்கியது. சல்மான் கான் அப்படி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நீங்கள் ஒரு ஹிந்தி படத்தை உருவாக்கி சவுதியில் வெளியிடுகிறீர்கள் என்றால் அது சூப்பர் ஹிட் ஆகிறது. தமிழ், தெலுங்கு, மலையாள படங்களும் நூற்றுக்கணக்கான கோடிக்கு பிசினஸ் ஆகின்றன. காரணம், எல்லா தேசத்து மக்களும் இங்குள்ளனர் என்று கூறிய சல்மான் கான், இங்கு பலுச்சிஸ்தான் மக்களும் உள்ளனர், ஆப்கன் மக்களும் உள்ளனர், பாகிஸ்தான் மக்களும் உள்ளனர் என்று குறிப்பிட்டார்.
See, right now, if you make a Hindi film and just release it here, it'll be a super hit. If you make a Tamil film or a Telugu film or a Malayali film, they will do hundreds of crores of business just in this belt, just in the G C C belt, because so many people from our countries have come here. There are people from Balochistan, there are people from Afghanistan, there are people from Pakistan. Everyone is working here.
அதாவது பலுச்சிஸ்தானையும் பாகிஸ்தானையும் தனித்தனி நாடுகள் போல பிரித்து பேசினார் சல்மான் கான். சல்மான் கானின் கூற்றை பலூச் விடுதலை போராட்ட தலைவர் மிர் யார் பலூச் வரவேற்று நன்றி தெரிவித்தார். அத்துடன் சல்மான் கான் பேச்சு பலூச் மக்களுக்கு தார்மீக ஆதரவை வெளிப்படுத்தி உள்ளது என்றும் தங்கள் விடுதலை போராட்டத்துக்கான அங்கீகாரத்தை உலகுக்கு உணர்த்தி உள்ளது என்றும் மிர்யார் பலூச் குறிப்பிட்டார். இன்று வரை பாகிஸ்தானின் ஒரு பகுதியாகத்தான் பலூச் இருந்து வருகிறது.
பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை பெற்று பலூச்சை தனி நாடாக்கும் நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் பலூச் விடுதலை படை எனும் அமைப்பு பாகிஸ்தானுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடி வருகிறது. மேலும் தெரீக்கி தலிபான் என்கிற அமைப்பும் பலூச்சில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை தகர்த்து பாகிஸ்தான் ராணுவத்தினரை கொன்று குவித்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானும் பலூச்சிஸ்தானும் தனித்தனி நாடுகள் என்பது போல சல்மான் கான் பேசியிருப்பது பலூச்சின் தனிநாடு கோரிக்கையை அங்கீகரிப்பதாக கருதப்பட்டது. இது பாகிஸ்தானில் அதிர்வலைகளை உருவாக்கியது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் நான்காவது அட்டவணையில் சல்மான் கான் பெயரை சேர்த்தது பாகிஸ்தான் அரசு. இதன் பொருள் சல்மான் கானை பயங்கரவாதியாக பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது என்பதாகும். பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருப்போரின் பெயர்கள் நான்காவது அட்டவணையில் இடம்பெறும். அந்த அட்டவணையில் சல்மான் கான் பெயர் இடம்பெற்றுள்ளதால் அவரை பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து கண்காணிக்கும். பாகிஸ்தானில் அவருக்கு சொத்தோ அல்லது வங்கி கணக்கோ இருந்தால் அவை முடக்கப்படும். சர்வதேச நீதிமன்றத்தில் சல்மான் கானுக்கு எதிராக வழக்கு தொடுக்கவும் முடியும். பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் சல்மான் கானை பாகிஸ்தான் அரசின் எதிரி என்று அறிவித்திருக்கிறது. அவருக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. அடிக்கடி சர்ச்சையில் சிக்குகிற சல்மான் கான் இப்போதும் சிக்கியிருக்கிறார். பலூச்சின் நெடிய விடுதலை போராட்டத்தை உணர்ந்து அதை அங்கீகரிக்கும் நோக்கில் சல்மான் கான் பேசியிருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு அவருக்கு புவிசார் அரசியல் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவுக்குள்ளேயே இருந்தாலும் இங்கு தமிழர்கள் இருக்கிறார்கள், மலையாளிகள் இருக்கிறார்கள் என்று இயல்பாக பேசுவோம் இல்லையா? அதுபோல இங்கு பலுச்சிஸ்தானிகள் உள்ளனர், பாகிஸ்தானிகள் உள்ளனர் என்று பேசியிருப்பார். சல்மான் கான் பேச்சை பலூச் விடுதலை போராட்ட தலைவர்கள் வரவேற்று விட்டதால் சல்மான் கானுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டு விட்டது. ஒருவேளை சல்மான் கான் பேச்சுக்கு பலூச் தலைவர்கள் எதிர்வினையாற்றாமல் போயிருந்தால் இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கே வந்திருக்காது. எது எப்படியோ சல்மான் கான் மீண்டும் பேசுபொருளாகி இருக்கிறார்.
வெளிவராத பல உண்மைகளை அம்பலப்படுத்தியுள்ளாரே C I A அதிகாரி.
போர் என்று வந்தால் இந்தியாவை ஒரு நாளும் பாகிஸ்தானால் ஜெயிக்க முடியாது என்று பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் தலைவரான ஜான் கிரியாகோ தெரிவித்திருக்கிறார். அல் கொய்தா நிறுவனர் ஒசாமா பின் லேடன் பெண் வேடமிட்டு தப்பி ஓடிய சம்பவத்தையும் அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். கிழக்கு ஆப்கனின் டோராபோரா மலைப்பகுதியில் ஒசாமா பின் லேடன் சுற்றி வளைக்கப்பட்ட போது பெண் வேடமணிந்து அவர் தப்பித்ததாக C I A முன்னாள் அதிகாரியும் பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் தலைவருமாக இருந்த ஜான் கிரியாகோ தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்னாம் தேதி அல் கொய்தா அமைப்பின் பத்தொன்பது பயங்கரவாதிகள் நான்கு வர்த்தக விமானங்களை கடத்தினர். அதில் இரண்டு விமானங்கள் மூலம் நியூயார்க்கில் உலக வர்த்தக மையம் அமைந்திருந்த இரட்டை கோபுரம், அதாவது ட்வின் டவர் என்று வர்ணிக்கப்பட்ட இரண்டு மிக உயரமான கட்டடங்களை தாக்கி அழித்தனர். மூன்றாவது விமானத்தின் மூலம் அமெரிக்காவின் வெர்ஜீனியாவில் உள்ள பாதுகாப்புத்துறை தலைமை அலுவலகமான பென்டகன் மீது தாக்குதல் நடத்தினர். மற்றொரு விமானம் பென்சில்வேனியாவில் விளைநிலத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து அல் கொய்தா அமைப்பின் நிறுவன தலைவரான ஒசாமா பின் லேடனை வேட்டையாட அமெரிக்க பாதுகாப்பு படை முடுக்கிவிடப்பட்டது. அப்போது ஆப்கனில் இருந்த ஒசாமா பின் லேடன் அங்கிருந்து தப்பித்து பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அங்கு பதுங்கி இருந்தார். பாகிஸ்தானின் அபோட்டாபாத் நகரில் பதுங்கி இருந்த ஒசாமா பின் லேடனை இரண்டாயிரத்தி பதினொன்னு மே இரண்டாம் தேதி அவரது வீட்டுக்குள்ளேயே ஹெலிகாப்டர் மூலம் இறங்கிய அமெரிக்க கடற்படையினர் அவரது மனைவிமார்கள் முன்னிலையில் சுட்டுக் கொன்றனர். இந்நிலையில் ஒசாமா பின் லேடன் இரண்டாயிரத்தி ஒன்னிலேயே கொல்லப்பட்டிருக்க வேண்டியவர் என்றும் அவர் பெண் வேடமிட்டு ஆப்கனின் டோராபோரா மலைப்பகுதியிலிருந்து தப்பினார் என்றும் அமெரிக்க உளவுத்துறை C I A அதிகாரியான ஜான் கிரியாகோ தற்போது தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் தலைவரான ஜான் கிரியாகோ C I ஏவில் பதினைந்து ஆண்டு காலம் பணியாற்றியவர். ஏ என் ஐ செய்தி நிறுவனத்துக்கு அண்மையில் அவர் பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில் அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஒசாமா பின் லேடனும் அல் கொய்தா தலைமையும் ஆப்கனின் டோராபோரா மலைப்பகுதியில் சுற்றி வளைக்கப்பட்டனர். தப்பிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் வளைக்கப்பட்டனர். ஒரு மொழிபெயர்ப்பாளர் மூலமாக சுற்றி வளைக்கப்பட்டவர்களை மலையிலிருந்து கீழே வரச் சொன்னோம். அப்போது எங்கள் வளையத்தில் சிக்கியவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தனர். விடியற்காலை வரை பெண்களையும் குழந்தைகளையும் வெளியேற அனுமதித்தால் அவர்கள் பத்திரமாக வெளியேறிய பிறகு நாங்கள் சரணடைகிறோம் என்று அவர்கள் தெரிவித்தனர். அந்த யோசனையை மொழிபெயர்ப்பாளர் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். எங்கள் தளபதி ஜெனரல் பிராங்க்ஸ் அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டார். அந்த மொழிபெயர்ப்பாளர் தான் அவரை சம்மதிக்க வைத்தார். விடியற்காலையில் நாங்கள் சல்லடை போட்டு தேடிய போது டோராபோரா குகைகள் காலியாக இருந்தன. நாங்கள் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்து கொண்டோம். பர்தா அணிந்து ஒசாமா பின் லேடன் தப்பிவிட்டதை உணர்ந்தோம். அமெரிக்க தளபதிக்கு மொழிபெயர்ப்பாளராக இருந்த அந்த அதிகாரி அல் கொய்தா ஆதரவாளர் என்பது அப்போதுதான் எங்களுக்கு புரிந்தது.
My name is John Kiriakou. I'm a former C I A officer. I was in the C I A for fifteen years. In two thousand two, I was the chief of C I A counterterrorism operations in Pakistan. We did not know that the translator for the commander of Central Command was actually an Al-Qaeda operative who had infiltrated the U S military. We knew we had bin Laden cornered. We told him to come down the mountain. And he said through the translator, can you just give us until dawn? We want to evacuate the women and children. The translator convinced General Franks. What ended up happening was bin Laden dressed as a woman, and he escaped under the cover of darkness in the back of a pickup truck into Pakistan.
அதன் பிறகு லேடனை துரத்தினோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் பாகிஸ்தானில் உள்ள அபோட்டாபாத்தில் லேடன் கதையை முடித்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்னிலேயே கொல்லப்பட்டிருக்க வேண்டியவர் பத்தாண்டுகள் கழித்து கொல்லப்பட்டார் என்று ஜான் கிரியாகோ தெரிவித்தார். அதோடு மட்டுமல்ல, பாகிஸ்தான் அதிபர் முஷாரஃபை எப்படி தன்னுடைய கைப்பாவையாக அமெரிக்கா வைத்திருந்தது என்பதையும் அந்த சிஐஏ அதிகாரி விவரித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பர்வேஸ் முஷாரஃபை பெருந்தொகை கொடுத்து வாங்கியது அமெரிக்கா. சர்வாதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுவதை அமெரிக்கா எப்போதும் விரும்பும். காரணம், மக்களின் கருத்துகள், ஊடக செய்திகள் ஆகியன குறித்து சர்வாதிகாரிகள் கவலைப்பட மாட்டார்கள். பொருளாதார வளர்ச்சி, தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு கோடானு கோடி டாலர்களை வாரி இறைத்தோம். அந்த பெருந்தொகை மூலம் முஷாரஃபை விலைக்கு வாங்கினோம்.
The United States loves working with dictators because then you don't have to worry about public opinion and you don't have to worry about the media. We essentially just purchased Musharraf. We paid tens of millions of dollars in cash to the Pakistani intelligence service.
அவர் வாரத்துக்கு பலமுறை சிஐஏ அதிகாரிகளை சந்தித்து பேசினார். அமெரிக்கா சொல்வதை முஷாரப் செயல்படுத்துவார். அமெரிக்க பணத்தில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவர்களை முஷாரப் தொடர்ந்து மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். அல் கொய்தா பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்குத்தான் பாகிஸ்தானுக்கு தாராளமாக நிதி உதவி வழங்கினோம். ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் அல் கொய்தாவை அழிப்பதில் கவனம் செலுத்தவில்லை. மாறாக இந்தியாவில் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவது குறித்து மட்டுமே பாகிஸ்தான் ராணுவம் கவனம் செலுத்தியது. தீவிரவாதத்துக்கு எதிரான போரில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றுவதாக முஷாரப் நடித்து வந்தார். உண்மையில் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவதில் தான் அவர் தீவிரமாக இருந்தார். இரண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் மாதம் லகூரில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் தங்கியிருந்த ஒரு வீட்டில் அதிரடி சோதனை நடத்தி மூன்று பயங்கரவாதிகளை கைது செய்தோம். அவர்கள் வசம் அல் கொய்தாவின் பயிற்சி குறிப்புகள் இருந்தன. அப்போதுதான் லஷ்கர் இ தொய்பாவுக்கும் அல் கொய்தாவுக்கும் இடையிலான தொடர்பு எங்களுக்கு புரிந்தது.
Just a couple of months later, in March of two thousand two, we raided a Lashkar-e-Taiba safe house in Lahore.
Okay.
And, and in that house, we captured three Lashkar-e-Taiba fighters who had with them a copy of the Al-Qaeda training manual. And it was the first time analytically that we were able to connect Lashkar-e-Taiba with Al-Qaeda. The very first time. I remember receiving a cable from the, from the deputy director of the C I A for intelligence, congratulating us on finding this training manual, saying it was the very first time that we could attach the Pakistani government to Al-Qaeda.
அணு ஆயுத தொழில்நுட்பத்தை வடகொரியாவுக்கு விற்ற பாகிஸ்தான் அணு விஞ்ஞானி அப்துல் காதிர் கானை அமெரிக்கா சுற்றி வளைத்த போது அவரை விட்டு விடுமாறு சவுதி அரேபியா எங்களிடம் கெஞ்சியது.
Dangerous threat to humanity was, uh, Doctor A Q Khan's.
We would have just killed him. He was easy enough to find. We knew where he lived. We knew how he spent his day, but he also had the support of the Saudi government. And the Saudis came to us and said, please leave him alone. We like A Q Khan. We're working with A Q Khan. We're close to the Pakistanis. This was a mistake.
அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் அணு ஆயுத கட்டமைப்பு இருந்தது. பயங்கரவாதிகளின் கைகளுக்கு அணு ஆயுத கட்டமைப்பு போய்விட்டால் என்ன செய்வது என்கிற பயம் முஷாரஃபுக்கு இருந்தது. அதனால் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் இருந்தன. இதனை இரண்டாயிரத்தி ரெண்டில் நான் பாகிஸ்தானில் இருந்தபோது கேள்விப்பட்டேன்.
Was there ever a fear that these nuclear weapons would fall into terrorist hands?
Yes. When I was stationed in Pakistan in two thousand two, I was told unofficially that the Pentagon controlled the Pakistani nuclear arsenal. Musharraf had turned control over to the United States because he was afraid of exactly what you just described.
ஊழல் வழக்குகளில் சிக்கிய பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் பேனசீர் புட்டோ இரண்டாயிரம் ஆண்டில் சொந்த நாட்டை விட்டு வெளியேறி துபாயில் வசித்து வந்தார். அங்கு அவர் மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்தார். ஆனால் பாகிஸ்தான் மக்கள் மிகுந்த ஏழ்மையில் வாடினர். இதுதான் பாகிஸ்தானின் உண்மை முகம்.
When Benazir Bhutto was in exile in, uh, Dubai, I went to see her and we heard a car pull up and she said her exact words, so help me God, if he came home with another Bentley, I'm gonna kill him.
Zardari,
Yeah.
her husband.
And I said to my boss afterwards, she makes sixty thousand dollars a year. She lives in a five million dollars house, and he has a collection of Bentleys. Aren't they ashamed of themselves? Like, how can they go back to Pakistan and look the Pakistani people in the face when their people don't even have shoes? Like, I understand corruption is a problem there, but that level of corruption?
Come on. Well, those are the kinds of politicians that the Pakistani people have to deal with.
ரெண்டாயிரத்தி ஒன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை மீது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்தியா அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி ஏதும் நடக்கவில்லை.
India showed restraint after the parliament attacks, showed restraint after the Mumbai attacks of two thousand eight.
The Indian government would have been perfectly within its rights to restart, respond by striking Pakistan. And I remember at the White House, we expected the Indians to, to strike back, and they didn't.
இந்தியாவுக்கு எதிரான மரபு வழி போரில் ஒரு நாளும் பாகிஸ்தானால் ஜெயிக்க முடியாது என்றார் C I A அதிகாரி John Kiriakou.
Literally nothing good will come of, a, of an actual war between India and Pakistan because the Pakistanis will lose. And I'm not talking about nuclear weapons. I'm talking just about a conventional war. The Pakistanis will lose.
Operation சிந்தூருக்கு பிந்திய காலகட்டத்தில் பாகிஸ்தான் தொடர்பான அதிர்ச்சி தரும் உண்மை தகவல்களை கூறத் தொடங்கி இருக்கிறார் சிஐஏவின் முன்னாள் அதிகாரி. பாகிஸ்தானை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற தூண்டுதல் அவருக்கு எப்படி ஏற்பட்டது என்பது வியப்பாக இருக்கிறது. இந்தியாவுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும், குறிப்பாக மோடிக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு முறுகல் நிலை நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமெரிக்க சிஐஏவின் முன்னாள் அதிகாரி பாகிஸ்தான் குறித்து பல்வேறு உண்மைகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பது, அதுவும் அவற்றையெல்லாம் இந்திய செய்தி ஸ்தாபனத்தோடு பகிர்ந்து கொண்டிருப்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.